Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் சிறையில் ஜெயந்தன் கனவில் கந்தவேள் நிறைவு பகுதியை முதலில் நாம் சிந்திக்க இருக்கிறோம். வீரவாகுத் தேவரை தூதாக அனுப்பிய விவரத்துடன் அவன் சூரன் மக்களில் ஒருவனை அழித்து நகரையும் அழிப்பார் எனவும் கூறி அருளிய கந்தவேள் வீரவாகு ஜெயந்தனை நேரில் சந்திப்பார் என்றும் உரைத்தருளினான். நாளை நாம் செந்தில் பதியிலிருந்து புறப்பட்டு வீரமகேந்திரபுரத்திற்கு அயலே இருந்தருளி சூரனை கிளையொடும் அழித்து உங்களை விடுவித்து மீண்டும் விண்ணில் குடியேற்றுவோம். நீ கவலையை விடுக என்று கந்தவேள் ஜெயந்தனிடம் கனவில் கூறி அருளினான். கந்தவேள் கனவில் வந்து சொல்லி அருளிய சொற்களை கேட்ட இந்திரன் மகன் ஜெயந்தன் ஆறுதலும் மகிழ்ச்சியும் அடைந்தான். அந்த நேரத்தில் வீரவாகுத்தேவர் ஜெயந்தனை காண சிறைச்சாலைக்கு சென்றார். அனைத்தையும் முறைப்படி உணர்ந்தவரான வீரவாகு ஜெயந்தனிடம் கூறினார். ஆறுமுகன் செய்த கருணையால் யான் இங்கே வந்துள்ளேன். யான் அவனுடைய தூதனாவேன். என் பெயர் வீரவாகு என்பதாகும். உங்களையெல்லாம் சிறையிலிருந்து விடுவிக்கும் பொருட்டு சூரனிடம் கூறுவதற்காக யான் வந்துள்ளேன் என்று வீரவாகு ஜெயந்தனிடம் கூறினார். இந்நிகழ்வை முறையுணர் கேள்வி வீரன் மொழிகுவான் முதல்வன் தந்த ஆறுமுக ஐயனதன் பின் அடுத்துளேன் அவன் தூதனானேன். விரல்கெழு நந்திபாலேன் வீரவாகு என் பேர் நுங்கள் சிறைவிடும் பொருட்டுச் சூர்முன் செப்புவான் வந்தேன் என்றான் என்று கச்சியப்பர் கூறுகிறார். வீரவாகுவின் சொற்களை கேட்டு ஜெயந்தன் மகிழ்ந்தான். அவரை போற்றி வணங்கினான். ஜெயந்தன் சிறைப்பட்ட நாளில் இருந்து நடந்த நிகழ்வுகளை வீரவாகுவிடம் கேட்டறிந்தான். கடல் ஏழும் மலைகளும் உடைய பூமி 14 உலகங்கள் அண்டங்கள் அனைத்தையும் ஓர் இமை பொழுதில் அழிக்க வல்லது ஆறுமுகனின் செவ்வேல். சூரனையும் மற்ற அசுரர்களையும் அழிப்பது அவ்வேலாயுதத்திற்கு ஒரு விளையாட்டே ஆகும் என்று வீரவாகு உரைத்தார். வாரிதி ஏழும் எண்ணில் வரைகளும் பிறவும் கொண்ட பாருடன் உலகு ஈரேழும் படைத்த பல் அண்டம் யாவும் ஓரிரை முன்னம் அட்டே உண்டிடும் ஒருவன் செவ்வேல். சூரனை அவுணரோடும் தொலைப்பதோர் விளையாட்டம்மா என்று கச்சியப்பர் அழகுடன் நவில்கிறார்.
ஜெயந்தனுக்கு ஆறுதல் மொழிகள் உரைத்த பிறகு வீரவாகு சிறையிலிருந்து வெளியே வந்தார். நகரத்தின் பல பகுதிகளையும் கண்டார். அரசவையில் அமர்ந்திருந்த சூரனைக் கண்டார். சிவனை வழிபட்ட எவரும் பெற்றிடாத பெருவளத்தை பெற்றுள்ள சூரன் அழியப் போவதை எண்ணி வருந்தினார் வீரவாகு. உண்மையில் நெருப்பு தணல் இருக்கும் சிறிய கொள்ளிக்கட்டையை மின்மினி பூச்சி என்று எண்ணி எடுத்து வந்து தன்னுடைய கூட்டில் இருளை நீக்கும் விளக்காக வைத்தால் அக்கூட்டுக்குரிய குருவி என்னவாகும்? அச்சோ! சூரபத்மன் தேவர்களை சிறையில் வைத்த செயலும் அத்தகையதே ஆகும். குருவி கூட்டோடு எரிந்து போவது போல் சூரனும் அழியப் போகிறான் என்பதை மெய்ச்சோதி தங்கு சிறுகொள்ளி தன்னை விறகின்மை கண்ட குருகார் கச்சோதமென்று கருதி குடம்பை தனில் உய்த்து மாண்ட கதை போல் அச்சோ எனப்பல் இமையோரை ஈண்டு சிறை வைத்த பாவம் அதனால் இச்சூரபத்மன் முடிவெய்து நாளை இதனுக்கோர் ஐயமில்லையே என்று உள்ள கிடக்கையை கவிநயம்படப் பாடுகிறார். கந்த புராணத்தில் உள்ள உவமை நயம் உடைய பாடல்களில் இதுவும் ஒன்று. சூரன் அறியாத குருவி, தேவர்கள் மின்மினி பூச்சி, வீரமகேந்திரபுரம் குருவியின் கூடு. இவ்வாறு உவமைகளை பொதித்துப் பாடியுள்ளார் கச்சியப்பர். இங்கு கச்சோதம் என்ற சொல் மின்மினி பூச்சியையும் குடம்பை என்பது பறவையின் கூடு என்பதாகவும் பொருளாகிறது. அளவற்ற செல்வச் செழிப்போடு வீற்றிருந்த வீரக் கழல் அணிந்த சூரபத்மனின் முன் சென்று பகைவரால் வெல்ல முடியாத வீரராகிய வீரவாகுத்தேவர் விடலை பருவமுடைய தன் உண்மை உருவத்தை யாவரும் காணக் காட்டி நின்றார். வீரவாகுத்தேவரின் இந்த அரிய காட்சியை எல்லை இல்லதோர் பெருந்திரு நிகழ வீற்றிருந்த மல்லலங்கழல் இறைவனை குறுகி மாற்றலரால் வெல்ல அருந்திரள் வீரவாகுப் பெயர் விடலை தொல்லை நல்லுருக் காட்டினன் அவைக்கெல்லாம் தோன்ற என்று இக்காட்சியையும் அழகுறக் கூறுகிறார். மேருவை வில்லாக வளைத்த சிவபெருமான் அருளிய வெற்றிவேல் பெருமான் புதல்வனின் தூதுவன் என்று சூரனிடம் கூறிய வீரவாகுத்தேவர் தான் சூரனை விடத் தாழ்வான இடத்தில் நிற்றல் ஆறுமுகனின் பெருமைக்கு இழுக்காகும் என்று மனத்தில் நினைத்தார். மனத்தில் நினைக்கும் இக்காட்சியையும் ஒற்றை மேருவில் உடையதோர் பரம்பொருள் உதவும் கொற்ற வேலுடை புங்கவன் தூதெனக் கூறி இற்றை இப்பகல் அவுணர்கோன் கீழியான் எளிவாய் நிற்றல் எம்பிரான் பெருமையின் இழியென நினைத்தான் என்று சிறையில் ஜெயந்தன் கனவில் கந்தவேளை நிறைவு பகுதியாக ஆக்குகிறார் கச்சியப்பர். தொடரவிருப்பது அரியணை வந்தது என்பது குறித்ததாகும். அனுமன் ராவணன் முன்னால் உயர்வான இடத்தில் அமர்ந்து பேசிட தனது வாலை வளரச் செய்து அதனை சுருட்டி இருக்கையாக்கினார் என்று ராமாயணம் கூறுகிறது. சூரனுக்கு கீழே இருந்து பேசுதல் முருகப்பெருமானின் பேரருளுக்கு இழுக்காகும் என்று நினைந்து வீரவாகு நின்ற பொழுது கந்தவேளின் அருளினால் இருண்ட நள்ளிரவில் 1000 கோடி சூரியர்கள் உதித்தாற் போன்ற ஒளியுடன் ஓர் இருக்கை, அதாவது ஆசனம் அவ்விடத்தில் தோன்றியது. இந்நிகழ்வையும் கச்சியப்பர் இணைய துண்ணியே ஆறுமுகப் பண்ணவன் இருதாள் நினையும் எல்லையில் ஆங்கவன் அருளினால் நிசையில் தினகரத் தொகை 1000 கோடி சேர்ந்தென்ன கனக மாமணி தவிசொன்று போந்தது கடிதின் என்று பொன்னிற சிம்மாசனம் வந்த கதையை கண்முன்னே கொண்டு வருகிறார் கச்சியப்பர். முத்தமிழுக்கு தலைவனான திருஞான சம்பந்தர் என்ற குழந்தைக்கு சிவபெருமான் தமது திருவருளால் முத்து பந்தலும் பல்லக்கும் வருவித்துக் கொடுத்தது போல் குமரவேள் வீரவாகுத் தேவருக்கு அரியணையை வருவித்து அருளினான். நித்திலப்படு பந்தரும் சிவிகையும் நெறியே முத்தமிழ்கொரு தலைவனாம் மதலைக்கு முதல்வன் உய்த்தவாறெனக் குமரவேல் வீரனுக்குதவ அத்தலைப்பட வந்தது மடங்கல் ஏற்றனையே என்று கவிநயத்துடன் பாடுகிறார் கச்சியப்பர். கந்த புராண வரலாறு காலத்தால் முற்பட்டது. திருஞான சம்பந்தர் 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். நாயன்மார்களிடம் ஈடுபாடு கொண்டிருந்த கச்சியப்ப சிவாச்சாரியர் தமது நூலில் ஆங்காங்கே அவர்களை குறிப்பிடுகிறார். அவ்வகையில் இங்கு திருஞான சம்பந்தரை நினைத்துப் போற்றினார். மணிமயமான அரியணையில் வீரவாகு அமர்ந்ததைக் கண்ட அசுரர்கள் பலவாறு பேசிக்கொண்டார்கள். சூரபத்மன் மிகவும் வெகுண்டான். சூரபத்மன் மிகவும் வெகுண்டான். நீ செய்த இந்த வித்தையை இந்த நகரத்தில் உள்ள பெண்கள் செய்வார்கள். ஊன் முற்றாமல் கருவில் இருக்கும் குழந்தையும் செய்யும். அறிவற்ற மலைகளும் விலங்குகளும் செய்யும். ஆதலால் அரியணை வருவித்த வித்தை எமக்கு அரியதன்று என்று ஏளனமாக உரைத்தான் சூரபத்மன்.
உரை செய் இந்நகர் மகளிரும் செய்வரூன்முற்றா கருவின் உள்ளுறு குழவியும் செய்திடும் கருத்தில் வரைகளும் செய்யும் மாக்களும் செய்யும் மற்றதனால் அரியதன்றோ பேதை நீ புரிந்திடும் ஆடல் என்று ஏளனமாக பேசுவதையும் நயம்படப் பாடுகிறார் கச்சியப்ப சுவாமிகள். என்னை மதியாமல் எதிரில் அமர்ந்தாய். நான் இதுவரை என் வாளை உருவி உன் தலையை கொய்யாமல் இருந்தேன். உனது செயல்களை முற்றும் அறிந்த பின் தண்டிக்கலாம் என்று விடுத்தேன் என்று கூறினான் சூரபத்மன். எனக்கு முன்னால் வித்தை காட்டி பரிசு பெற வந்தாயோ? அப்படியானால் உன்னை கொல்லாமல் விடுத்ததே பெரிய பரிசாகும் என்று ஏளனம் செய்தான் சூரன். இந்திரன் ஓடி மறைந்தான். கேசவனாகிய திருமாலும் இதனைச் செய்ய நினையான். வேதங்களை உரைக்கும் பிரம்மனும் எனக்கு ஆசி உரைகள் கூறித் திரிகிறான். அவர்க்கெல்லாம் மேலான ஈசனும் இங்கு வந்திடான். மற்ற எவரும் இதனைச் செய்யார். நீ யார் கூறுக என்றான் சூரன். சூரனின் இந்த கூற்றையும் வாசவன் கரந்தோடினான். பிறரது மதியார் கேசவன் இது நினைகிலன். மறைகளின் கிழவோன் ஆசி கூறியே திரிந்திடும். அவர்க்கெல்லாம் முதலாம் ஈசன் என்னிடை வருகிலன். யாரை நீ என்றான் என்று கச்சியப்பர் இக்காட்சியையும் அழகுற வர்ணிக்கிறார். அதனை கேட்ட வீரவாகு, அற்பமான மாயைகளை செய்து திரியும் அசுரர்களைப் போல் என்னை எண்ணாதே. இந்திரன் முதலானவர்களின் குறைகளை போக்கப் புறப்பட்டு வந்து செந்தில் நகரத்தில் தங்கியுள்ள கந்தவேளின் தூதன் யான். நந்திகணத்தைச் சேர்ந்த என் பெயர் வீரவாகு என்பதாகும் என்று சூரனுக்கு விளக்கினார். தாரகன் என்ற பெயருடைய உனது தம்பியையும் கிரௌஞ்சத்தையும் ஓர் இமைப்பொழுதில் அழித்த வேலாயுதத்தை உடைய ஆறுமுகன் பெருங்கருணையினால் சூரன் என்னும் உன்னிடம் என்னை தூதாக விடுத்துள்ளான் என்று பெரியோன் ஆகிய வீரவாகு கூறினார். வீரவாகுவின் இந்த அழகிய மொழிகளையும் தாரகப் பெயர் இளவலை தடவரை தன்னை ஓரிரைக்கு முன் படுத்தவேல் அறுமுகத்தொருவன் சூரன் எனப்படு நின்னிடை தமியனை தூதா பேரருட்டிரத் துய்த்தனன் என்றனன் பெரியோன் என்று இக்காட்சியையும் அழகுற நவில்கிறார்.
ஆறுமுகன் உன்னை என்னிடம் தூதாக விடுத்ததன் காரணம் என்ன என்று வினவினான் சூரபத்மன். ஜெயந்தன் முதலான அமரர்கள் அனைவரையும் விடுவிக்கும்படி அறிவுறுத்தவே உன்னிடம் என்னை தூதனாக விடுத்தான். நீ காசிபரின் மகனாகத் தோன்றியவன். தவநெறியில் சிறந்த காசிபரின் மகன் தேவர்களை சிறைப்படுத்தலாமா? தேவர்களை துன்பப்படுத்தியவர்களான சலந்திரன், அந்தகன் போன்ற அசுரர்கள் அழிந்துபட்ட வரலாறுகளை நீ அறியாயோ என்று வீரவாகு நீதிகளை எடுத்துரைத்தார். தேவர்களின் ஆற்றலை அழித்து அடிமையாக்கிய தாரகனின் உயிரை உண்ட வெற்றிவேல் எம்பிரானிடம் உள்ளது. விடுத்தால் அது உன்னையும் கண்டதுண்டமாக்கி அழித்துவிடும். தர்ம நெறியை மனத்தில் கொண்ட பெருமான் விரைவில் தண்டனை அளிக்காமல் காலம் தாழ்த்தான் என்றார் வீரவாகு. அண்டர் ஆற்றலை வவ்விய தாரகன் ஆவி உண்ட கொற்றவேல் இருந்தது விடுத்திடின் உன்னையும் கண்டதுண்டம் தாக்குமால் அறநெறி கருதித் தண்டம் வல்லையில் புரிந்திலன் இத்துணை தாழ்த்தான் என்று வீரவாகு கூறும் சொற்களையும் அழகாக கவிதை புனைந்தார் கச்சியப்பர். கெடுதல் இல்லாத அமரர்களை வெகு காலமாக சிறையில் வருந்தும்படி வைத்துள்ளாய். இப்பொழுதே அவர்களை விடுதலை செய்வதே நீ உய்யும் வழியாகும், நெறிமுறையும் அகுதேயாகும். அதனை மறுத்தால் நீ மடிவது உறுதி என்று எடுத்துரைத்தார் வீரவாகுத்தேவர். வீரவாகுத்தேவரின் இந்த அழகான மொழிகளை கெடுதல் இல்லதோர் அமரர்கள் சிறையிடை கிடப்ப விடுதல் செய்தனை பல்லுகம் அவர்தமை இன்னே விடுதல் உய்வகையாகுமால் மறுத்தியேல் விரைந்து படுதலே நினக்குறுதியாம் உரையும் அப்பரிசே என்று கச்சியப்பர் கூறுகிறார். ஆதலால் சூரனே, உடனே தேவர்களை விடுதலை செய்து பல உலகங்களையும் அரசாண்டு வாழ்ந்திடுக என்றார் வீரவாகு. அதனைக் கேட்ட சூரபத்மன் ஏளனமாகச் சிரித்தான், புருவங்களை நெரித்தான், மிகவும் வெகுண்டான். நெடிய திருமாலின் மகனான பிரம்மா உறங்கும் பிரளய காலத்தில் ஆணைகளை மீறி கடல்கள் உலகத்தையெல்லாம் உட்கொள்ளும் அந்த நாளிலும் நான் அமரர்களை விடுதலை செய்ய மாட்டேன். அப்போதும் தேவர்களை அண்டத்தின் ஏதாவது ஒரு உச்சியில் கொண்டு சென்று சிறை வைப்பேன் என்றான் சூரன். நெடிய மால்மகன் உறங்கு நாள் ஆணையை நீக்கி தொடு பெருங்கடல் உலகெல்லாம் கொள்ளினும் சுரரை விடுவன் அல்லன் யான் வீடரும் சிறையினை விண்மேல் உடைய அண்டத்தின் உச்சியின் ஒருதலை உய்ப்பேன் என்று வீராப்பாக கூறுவதை சித்திரம் போல் படம் பிடித்து காட்டுகிறார்.
இந்நிகழ்வின் தொடர்பை நாம் நாளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் சிறையில் ஜெயந்தன், கனவில் கந்தவேள் நிறைவு பகுதியையும் அரியணை வந்தது என்பதின் முதல் பகுதியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.